-எஸ்தர் அழகும் அறிவும். அகஸ்வேர் என்னும் மன்னன் இந்தியா முதல் எத்தியோப்பியா வரையிலான 127 மாநிலங்களையும் ஆட்சி செய்யும் பொறுப்பை ஏற்றான். ஒரு மிகப்பெரிய நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பெருமிதத்தில் தன்னுடைய ஆட்சியின் மூன்றாவது ஆண்டில் குறுநில மன்னர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் பெரிய விருந்தொன்றை அளித்தார். அதைத் தொடர்ந்து தன்னுடைய ஆட்சியின் சிறப்புகளையும் பெருமைகளையும் 6 மாத காலம் நாடு முழுவதும் விளம்பரப்படுத்தி கொண்டிருந்தான். அதன்பின் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் மன்னன் ஒரு மிகப்பெரிய விருந்தொன்றை ஏற்பாடு செய்தார். அரசனின் செல்வ செழிப்பை வெளிக்காட்டும் விதமாக அந்த விருந்து அமைந்திருந்தது. வந்திருந்த மக்கள் அனைவரும் தங்க கிண்ணத்தில்தான் மது வழங்கப்பட்டது. பொன், வெள்ளி, முத்துக்கள் பதிக்கப்பட்ட மஞ்சங்களும் அழகிய வேலைப்பாடுகள் அடங்கிய திரைச்சீலைகளும் விருந்துக்கு வந்தவர்களை பரவசப்படுத்தின. வாருங்கள், உங்களுக்கு வேண்டிய மட்டும் உண்ணுங்கள். உங்களால் எவ்வளவு குடிக்க முடியுமோ அவ்வளவு திராட்சரசம் குடியுங்கள். இன்னும் 7 நாட்களுக்கு இங்கே உங்களுக்கு முழு விருந்துண்டு என பணியாளர்கள் விருந்தினரை உபசரித்தார்கள். மக்கள் மனமகிழ்ச்சியாக உண்டு குடித்து விருந்தை அனுபவித்தார்கள். விருந்தின் நிறைவு நாளான 7வது நாள் வந்தது. மன்னர் பணிப்பெண்களை அழைத்து, நீங்கள் போய் அரசி வஸ்தியை அவைக்கு வரச் செய்யுங்கள். அழகான ஆடைகள் அணிந்து ஒப்பனைகளோடு அவள் வர வேண்டும் என்று சொல்லி அனுப்பினான். அரசி வஸ்தியோ அரசனின் அழைப்பை நிராகரித்தாள். மன்னன் மதுவருந்தி மயக்கத்தில் கிடக்கும் நேரம் இது. நான் அழகு பெண்ணாய் எல்லோருடைய முன்னாலும் வலம் வருவது எனக்கு பிடிக்காது என்று போய் சொல் என பணிப்பெண்களை அனுப்பி வைத்தாள். வஸ்தி மறுத்ததை கேள்விப்பட்ட மன்னன் கடும் கோபமடைந்தான். அரசி என்னுடைய அழைப்பை நிராகரிப்பதா? எல்லோர் முன்னிலையிலும் என்னுடைய தரத்தை இவள் தாழ்த்தி விட்டாளே என்று சினந்தான். அவசர அவசரமாக ஆலோசனை குழு ஒன்றை கூட்டினான். என்னுடைய கட்டளையை நிராகரித்த வஸ்திக்கு என்ன தண்டனை தரலாம்? மன்னன் கேட்டான். அரசே, உம்முடைய கட்டளையை வஸ்தி நிராகரித்ததால் இனிமேல் நாட்டில் எந்த பெண்ணும் தன் கணவனை மதிக்க மாட்டாள். எனவே தரும் தண்டனை பெரியதாக இருக்க வேண்டும். அது எல்லா பெண்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்றான் ஒருவன். ஆம், அதுதான் சரி. எல்லா பெண்களும் ஆண்களை மதிக்கும் விதமாக தண்டனை இருக்க வேண்டும். இன்னொருவர் அதை ஆமோதித்தார். சரி, என்ன தண்டனை தரலாம் என்று நீங்கள் சொல்லவே இல்லையே, மன்னன் கேட்டான். அரசே, உங்கள் கட்டளையை மீறியதால் வஸ்தி அரசி பதவியை இழக்க வேண்டும். நீங்கள் அழைத்தபோது உங்கள் முன் வராததால் இனிமேல் அவள் உங்கள் முன்னால் எப்போதும் வரக்கூடாது என்று தண்டனை வழங்க வேண்டும். ஊரில் உள்ள அழகிய கன்னி பெண்களில் ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவரை உமது அரசியாக்கிக் கொள்ளலாம். இதன் மூலம் கணவனே ஆளுகை செலுத்துபவன் என்பதை மனைவியர் கண்டுகொள்வார்கள் என்று யோசனை சொன்னார்கள்.
மன்னனுக்கும் அந்த யோசனை சரி எனப்பட்டது. அரசி வஸ்தி அரண்மனையை விட்டு துரத்தப்பட்டாள். நாடு முழுவதும் அரசனுக்கு பெண் தேடும் செய்தி தெரிவிக்கப்பட்டது. ஏராளமான பெண்கள் அரசியாக வேண்டும் என்னும் நோக்கத்தோடு அந்த நாளுக்காக காத்திருந்தார்கள். அரண்மனையில் ஏகா என்றொருவரிடம் அரசருக்கான பெண்களை தேர்ந்தெடுத்து அலங்காரம் செய்யும் பணி ஒப்படைக்கப்பட்டது. அரண்மனையில் மொர்தெகாய் என்றொரு யூதர் வேலை பார்த்து வந்தார். அவர் தன்னுடைய சிற்றப்பாவின் மகளை தத்தெடுத்து வளர்த்து வந்தார். அவள் மிகவும் அழகு வாய்ந்த கன்னி பெண். அவளுடைய பெயர் எஸ்தர். ஊரில் உள்ள கன்னி பெண்கள் பலர் அரண்மனையில் ஏகாயிடம் ஒப்படைக்கப்பட்டனர். எஸ்தரை மன்னரின் மனைவியாக்கும் நோக்கத்தில் மொர்தெகாய் அவளையும் ஏகாயிடம் அழைத்து போனார். ஏகாய் எஸ்தரை பார்த்தார். அவளுடைய அழகில் சொக்கினார். அவளை அரண்மனையின் சிறந்த பகுதிக்கு மாற்றினார். அங்கு அவளுக்கு ஓராண்டு கால அழகுபடுத்தல் வேலைகள் நடந்தன. அவள் தான் ஒரு யூத பெண் என்னும் விஷயத்தை யாருக்கும் சொல்லவே இல்லை. மன்னனுக்கான பெண்ணை தேர்வு செய்யும் காலமும் வந்தது. ஒவ்வொரு பெண்ணாக மன்னனின் அந்தபுரத்துக்கு ஒவ்வொரு நாளும் அனுப்பப்பட்டன. மன்னன் அந்த பெண்ணோடு ஒரு இரவை கழித்துவிட்டு மறுநாள் அவர்களை திருப்பி அனுப்பினான். எஸ்தரின் முறை வந்தது. எஸ்தரை கண்ட மன்னன் மதிமயங்கினான். ஆஹா, இவளல்லவா அழகி என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். அன்று இரவு எஸ்தருடன் மிகவும் இனிமையாக ஒரு இரவை கழித்த மன்னன் எஸ்தரின் மீது அளவுக்கு அதிகமாகவே காதல் கொண்டான். மறுநாள் காலையில் இவள்தான் இனிமேல் அரசி என அறிவித்தான். எஸ்தரும் மொர்தெகாயும் பெரும் ஆனந்தமடைந்தார்கள். மொர்தெகாய் அரண்மனை வாசலில் பணிபுரிந்து வந்தார். நாட்கள் கடந்தன. ஒரு நாள் அரண்மனையோரமாய் இரண்டு பேர் மன்னனை கொல்ல திட்டம் தீட்டி காத்திருப்பதை மொர்தெகாய் கண்டார். மன்னரை எங்கே காணோம்? இன்றைக்கும் அவனுடைய உயிர் தப்பியதா? எப்படியானாலும் அவனுடைய உயிரை எடுக்காமல் விடப்போவதில்லை. நம்முடைய திட்டங்கள் எல்லாம் ரகசியமாக இருக்கட்டும். திட்டம் வெளியே தெரிய போவதும் இல்லை. அவன் உயிரோடு தப்பப் போவதும் இல்லை. கவலையை விடு என்று அவர்கள் இருவரும் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். மன்னனை கொல்வதற்காக மிகப்பெரிய சதி நடக்கிறது என்பதை உணர்ந்த மொர்தெகாய் மன்னனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்தார். மன்னனுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரவிருக்கிறது என்ற செய்தியை எஸ்தர் மூலமாக மன்னனிடம் தெரிவித்தார். மன்னன் ரகசிய வீரர்களை ஏற்படுத்தி தன்னை கொல்ல சதி செய்திருந்த எதிரிகளை கண்டுபிடித்து ஒழித்தான். மொர்தெகாயின் பெயர் அரசவை நிகழ்ச்சிகள் குறிப்பேட்டில் எழுதி வைக்கப்பட்டது. மன்னனின் உயிரை காப்பாற்றியவர் என்னும் குறிப்போடு. மன்னனின் அரசில் மன்னனுக்கு அடுத்தபடியாக ஆமான் என்பவர் தலைமை பொறுப்பில் இருந்தார். அரசரை தவிர எல்லோரும் வணங்கும் உயர்ந்த இடத்தில் இருந்தார் அவர். ஆமானுக்கு நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் அனைத்து குறுநில மன்னர்களும் பிரபுக்களும் மரியாதை செலுத்தி கொண்டிருக்க ஒருவர் மட்டும் ஆமானை கண்டுகொள்ளவே இல்லை. அவர் மொர்தெகாய். ஒவ்வொரு முறை ஆமான் மொர்தெகாயை கடந்து செல்லும் போதும் அவனுடைய உள்ளத்தில் கோபம் கொப்பளிக்கும். மொர்தெகாய் அரண்மனை வாயிலில் வேலை செய்பவர் என்பதால் ஆமான் அவரை அடிக்கடி கடந்து செல்ல வேண்டியும் இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல ஆமானின் மனதில் குடிகொண்டிருந்த கோபமும் வளர்ந்து கொண்டே இருந்தது. மொர்தெகாய் அரசவையில் வேலை பார்ப்பவர் என்பதால் அவரை பழி வாங்குவதில் நிதானம் காட்டினார் ஆமான். எப்படியாவது மொர்தெகாயை அழித்து விட வேண்டும் என்னும் எண்ணத்தை மட்டும் மனதுக்குள் ஆழ பதித்துக் கொண்டான். அந்த மொர்தெகாய் என்னை அவமானப்படுத்துகிறான். இப்படியே போனால் மக்களிடம் என்னுடைய மரியாதை குறைந்துவிடும். இவனுக்கு தக்க பாடம் கற்பிக்க வேண்டும். ஆமான் தன் நண்பரிடம் சொன்னான். மொர்தெகாய் ஏன் உன்னை அவமதிக்கிறான் தெரியுமா? நண்பர்கள் கேட்டார்கள். அவனுக்கு மரியாதை கிடைக்காமல் எனக்கு மட்டும் உயர் மரியாதை கிடைக்கிறதே, அந்த வயிற்றெரிச்சல் தான், வேறென்ன? ஆமான் சலித்தான். இல்லை, அது அல்ல விஷயம். மொர்தெகாய் ஒரு யூதன், அதனால்தான் அவன் உனக்கு மரியாதை தர மறுக்கிறான். நண்பர்கள் தூண்டிவிட்டார்கள். ஆமான் ஆத்திரமடைந்தான். ஓஹோ, அதுதான் விஷயமா? அந்த மொர்தெகாய் யூதனா? அப்படியானால் மொர்தெகாயை மட்டுமல்ல, நாட்டில் லட்சக்கணக்கான யூதர்கள் இருக்கிறார்களே, அனைவரையும் கொல்வேன். ஆமான் சபதமிட்டான். எல்லா யூதர்களையும் கொல்வாயா? எப்படி? நண்பர்கள் கேட்டார்கள். பொறுத்திருந்து வாருங்கள் என்று சொல்லிவிட்டு ஆமான் வேகமாய் வெளியேறினான். நேராக அரசன் முன் சென்று வணங்கி நின்றான். அரசே, ஒரு செய்தி சொல்ல வந்தேன். சொல் ஆமான், என்ன விஷயம்? அரசே, நமது நாட்டில் சில மக்கள் உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் உமக்கு விரோதமாய் நடக்கிறார்கள். அவர்களை வளரவிட்டால் உமது ஆட்சிக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து வரலாம். ஆமான் தந்திரவாதியானான். அப்படியா? அப்படியானால் அந்த மக்களை கண்டுபிடித்து ஒழிக்க வேண்டியதுதானே? மன்னன் கூறினான். அதற்காக தான் மன்னா உங்கள் உத்தரவை நாடி உங்கள் முன்னால் இருக்கிறேன். ஆமான் பணிவை கூட்டினான். இதோ என்னுடைய கணையாழி. நீ நிறைவேற்ற வேண்டிய ஆணையை எழுதி இந்த மோதிரத்தால் முத்திரையிடு. முத்திரையிட்ட பின் அது அரசாணை. எந்த சந்தர்ப்பத்திலும் அதை திரும்ப பெற முடியாது. மன்னன் தன்னுடைய கணையாழியை கலற்றி ஆமானின் கைகளில் வைத்தான். ஆமான் ஆனந்தமடைந்தான். யூதர்களை கொல்வதற்கான மிகப்பெரிய ஆயுதம் தன் கையில் கிடைத்ததை நினைத்து பூரித்தான். அவனுக்குள் கொலைவெறி திட்டம் ஒன்று தயாரானது. மிக விரைவாக ஒரு அரசாணையை தயாரித்தான். அதை எல்லா மாநிலங்களின் தலைவர்களுக்கும் அவர்கள் பேசும் மொழியில் எழுதி முத்திரையிட்டு அனுப்பி வைத்தான். அந்த அரசாணை நகரெங்கும் விரைவாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. அந்த ஆணையை படித்து யூத மக்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக அதிர்ந்தார்கள். 12ஆம் மாதத்தின் 13ஆம் நாள் யூத இனத்தைச் சேர்ந்த அனைவரும் கொல்லப்பட வேண்டும் என்பதை ஆமான் தயாராக்கிய அந்த அரசாணை. சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் என்று பாகுபாடு காட்டக்கூடாது. யூத இனத்தைச் சேர்ந்தவராயிருக்கும் அனைத்து உயிர்களும் அழிக்கப்பட வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னது அரசாணை. யூதர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் அலறினார்கள். நகரமே கலங்கி நின்றது. மொர்தெகாய் விஷயத்தை கேள்விப்பட்டார். தன் உடைகளை கிழித்து கொண்டு சாம்பலில் புரண்டு கதறினார். அரண்மனைக்கு அருகே இருந்த ஒரு நகர சந்தில் அமர்ந்து கொண்டு அழுது கொண்டே துக்கம் அனுஷ்டித்தார். இந்த விஷயம் பணிப்பெண்கள் மூலமாக எஸ்தர் அரசிக்கும் தெரிவிக்கப்பட்டது. நீ போய் மொர்தெகாயை சந்தித்து முழு விவரங்களையும் கேட்டு வா. எஸ்தர் தன்னுடைய பணிப்பெண்ணை மொர்தெகாயிடம் அனுப்பினாள். மொர்தெகாயை சந்தித்த பணிப்பெண்ணிடம் நடந்தவற்றை அனைத்தையும் மொர்தெகாய் விளக்கினார். நீ எஸ்தரிடம் போய் அரசனை சந்தித்து யூதர்களுக்கு கருணை காட்டுமாறு சொல் என்று பணிப்பெண்ணிடம் சொல்லி அனுப்பினார். எஸ்தரோ, அதெப்படி முடியும்? மன்னன் அழைக்காமல் யாரும் மன்னனுடைய முன்னிலையில் போக முடியாது என்பது அவருக்கு தெரியாதா என்ன? நான் மன்னனை சந்தித்து ஒரு மாதமாகிறது. அவர் அழைக்காமல் நான் போகக்கூடாது. அது ஆபத்தை விலைக்கு வாங்குவது போல என்றாள்.
மொர்தெகாய் கோபப்பட்டார். ஒட்டுமொத்த யூதகுலமும் அழிவுக்குள் போகப் போகிறது. நீ அரண்மனையில் இருப்பதால் தப்புவாய் என்று நினைக்காதே. நீயும் யூத பெண்தான், நீயும் அழிக்கப்படுவாய். கடவுள்தான் உன்னை அரசியாக்கியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். எனவே புத்திசாலித்தனமாய் செயல்படு. சரி, நான் மன்னரை சந்திக்கிறேன். அதற்கு முன் நாம் கடவுளிடம் மன்றாட வேண்டும். இன்று முதல் 3 நாட்களுக்கு அனைத்து யூதர்களும் சாம்பலில் அமர்ந்து உண்ணா நோன்பு இருக்க வேண்டும். நானும் என் பணிப்பெண்களோடு இங்கே நோன்பிருப்பேன். பின்பு நான் மன்னனை சந்திக்கிறேன். கடவுள் நம்மை காப்பார் என்றாள் எஸ்தர். பணிப்பெண் இருவருக்கும் இடையே தகவல்களை பரிமாறிக் கொண்டிருந்தாள். அனைத்து யூதர்களுக்கும் அந்த தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் எல்லோரும் ஒன்று கூடினர். 3 நாட்கள் எதையும் உண்ணாமல் குடிக்காமல் கோணி உடுத்தி சாம்பலில் அமர்ந்து நோன்பிருந்தார்கள். தங்கள் உயிர் காக்கப்பட வேண்டுமே என்று கடவுளை நோக்கி மன்றாடினார்கள். 3வது நாள் எஸ்தர் தன்னை அழகாய் அலங்கரித்து அழகிய ஆடைகள் அணிந்து நறுமண தைலங்கள் பூசி மன்னரின் முன்னாய் போய் நின்றாள். பணியாளர்கள் விக்கித்து போனார்கள். மன்னன் அழைக்காமல் அரசவைக்குள் நுழைந்து வருகிறாளே அரசி, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று அரசரை சுற்றியிருந்த மக்கள் பதட்டப்பட்டார்கள். மன்னன் எஸ்தரை பார்த்தான். ஒரு மாத இடைவெளிக்கு பிறகு தன்னுடைய அழகு ராணியை பார்த்த மன்னன் தன்னை மறந்தான். அரசியே, என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன். நாட்டில் பாதி வேண்டுமானாலும் தயங்காமல் கேள். மன்னன் புன்னகைத்தான். ஆமானும் அரசனுக்கு அருகே நின்று கொண்டிருந்தான். எனக்கு உங்கள் அன்பை தவிர வேறு எதுவும் வேண்டாம். உங்களுக்காக நான் ஒரு பெரிய விருந்து தயார் செய்திருக்கிறேன். நீங்களும் ஆமானும் தவறாமல் அந்த விருந்தில் கலந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் உங்கள் அனுமதியின்றி உங்கள் முன் வந்து நின்றேன். என்னை மன்னியுங்கள், எஸ்தர் அமைதியாகச் சொன்னாள். மன்னன் பெருமிதப்பட்டான். நல்லது, நீ தயாராக்கும் விருந்தில் நான் கலந்து கொள்ளாமல் இருப்பேனா? கண்டிப்பாக கலந்து கொள்வேன். அதற்கு முன் உனக்கு நான் ஏதாவது செய்ய ஆசைப்படுகிறேன். என்ன வேண்டும் கேள், மன்னன் மீண்டும் கேட்டான். விருந்துக்கு வாருங்கள், அங்கே வைத்து என்னுடைய ஆசையை சொல்லுகிறேன் என்றாள் எஸ்தர். ஆமானுக்கு பெருமிதம் தலைக்கேறியது. அரசி மன்னனுக்கும் எனக்குமாக தனியாக விருந்து நடத்துகிறாளே என்று உற்சாகப்பட்டான். உற்சாகத்தோடு வெளியே விரைந்தான். அன்று மொர்தெகாய் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருந்தார். இப்போதும் அவர் எழுந்திருக்கவும் இல்லை, ஆமானுக்கு வணக்கம் சொல்லவும் இல்லை. மீண்டும் ஆமானுக்குள் கோபம் உண்டது. மொர்தெகாயை தூக்கிலிட வேண்டியதுதானே, ஏன் தயங்குகிறாய்? நண்பர்கள் மீண்டும் தூண்டிவிட்டனர். மன்னர் கேட்டால் என்ன சொல்வது? ஆமான் கேட்டான். ஒரு வேலையால் கொல்லப்படுவதையெல்லாம் மன்னர் கண்டுகொள்ளப் போவதில்லை. அதுவும் நீ இப்போது மன்னனுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறாய். அரசியே உனக்கு விருந்து தருகிறார், துணிந்து செய். மொர்தெகாய் ஒரு பொருட்டே இல்லை என்றனர் நண்பர்கள். சரி, அப்படியானால் அரண்மனைக்கு எதிரிலேயே ஒரு தூக்கு மரத்தை தயார் செய்து வையுங்கள். நாளை அவனை கொன்றுவிட்டு தான் மறுவேளை. இன்றைக்கே நான் மன்னனிடம் இதற்கான அனுமதியை பெறுவேன் என்றான் ஆமான். அன்றிரவு மன்னன் தூங்கப் போகும் முன் எஸ்தர் அவருடைய படுக்கைக்கு அருகிலேயே அரச குறிப்புகள் அடங்கிய புத்தகத்தை கொண்டு வைக்க ஏற்பாடு செய்தாள். மன்னர் உறங்குவதற்காக தன்னுடைய மஞ்சத்துக்கு வந்தபோது அந்த புத்தகம் இருப்பதைக் கண்டு பணியாளன் ஒருவனை அழைத்து அதை வாசிக்கச் சொன்னார். அதில் மன்னனின் உயிரை காப்பாற்றியவன் என்னும் குறிப்போடு மொர்தெகாயின் பெயர் காணப்பட்டது. நிறுத்து, மொர்தெகாய் என் உயிரை காப்பாற்றினானே, அவனுக்கு என்ன செய்யப்பட்டது? மன்னன் கேட்டான். ஒன்றும் செய்யப்படவில்லை மன்னா, குறிப்பேட்டில் அவர் பெயர் அதற்கு பின் வரவே இல்லை, ஊழியன் சொன்னான். ஓ, அது மன்னன் செய்யும் தவறாயிற்றே. மன்னனின் உயிரை காப்பாற்றியவன் அல்லவா? அவனுக்கு ஏதேனும் செய்யப்பட வேண்டுமே என்றார் மன்னன். மன்னனும் பணியாளனும் பேசிக் கொண்டிருந்த போதே மொர்தெகாயை கொல்வதற்கு அனுமதி கேட்பதற்காக ஆமான் வாசல் வந்து நின்றார். மன்னன் ஆமானை அழைத்தார். வா ஆமான், சரியான நேரத்தில் தான் வந்திருக்கிறாய். நான் ஒருவனுக்கு மரியாதை செலுத்த விரும்புகிறேன், என்ன செய்யலாம் என்று கேட்டார் மன்னன். தன்னை தவிர யாருக்கு மன்னன் மரியாதை செலுத்தப் போகிறார்? அரசி என்னை விருந்துக்கு அழைத்ததால் மன்னரும் என்னை கௌரவிக்க விரும்புகிறார் போலிருக்கிறது என்று ஆமான் உள்ளுக்குள் சொல்லிக் கொண்டார். அவர் மனம் ஆனந்தத்தால் துள்ளியது. அரசே, அந்த மனிதரை அரச ஆடை அலங்காரங்களோடு, அரச குதிரையில், அரச கிரீடத்தோடு நகரை வலம் வர வைப்போம். நாட்டின் மிக முக்கியமான ஒரு நபர், அதை நடத்தி வைக்கலாம் என்றான் ஆமான். மனசுக்குள் தான் அரச குதிரையில் அரச கிரீடத்தோடு வலம் வரும் கனவில் ஆமான் மூழ்கி இருந்தபோது மன்னர் சொன்னார், அப்படியானால் நீயே போய் அந்த மரியாதையை மொர்தெகாய்க்கு செய். ஆமானின் இதயத்துக்குள் இடி விழுந்தது போலாயிற்று. தான் கொல்ல நினைத்த ஒருவனுக்கு இந்த மரியாதையா என்று அதிர்ந்தே போனார். மொர்தெகாய்? ஆமானுக்கு வார்த்தைகள் வரவில்லை. ஆம், அரண்மனை வாசலில் இருக்கும் மொர்தெகாய்க்கு தான் அந்த மரியாதை. அவன் என்னுடைய உயிரை ஒரு முறை காப்பாற்றியிருக்கிறான் மன்னன் சொன்னான். அரசே, அது ஆமானில் தான். போ, இது அரசாணை, உடனே நிறைவேற்று. மன்னன் தன் குரலை உயர்த்தினான். மொர்தெகாயை இனி தன்னால் தொடக்கூட முடியாது என்பதை அறிந்த ஆமான் வேறு வழியில்லாமல் மொர்தெகாய்க்கு மரியாதை அளிக்க புறப்பட்டான். நகர வீதிகளில் அரச கம்பீரத்தோடு மொர்தெகாய் குதிரையில் பவனி வந்தார். ஆமான் அவருக்கு பின்னால் சென்று மொர்தெகாயின் பவனியை கண்ட யூதர்கள் மகிழ்ந்தனர். மொர்தெகாய் மூலமாக தங்களுக்கு வரவிருக்கும் அழிவு தடுக்கப்படும் என்று நம்பினர். ஆமான் தன்னுடைய திட்டமெல்லாம் தவிடுபொடியானதை எண்ணி கலங்கினான். இனிமேல் உன்னுடைய அதிகாரங்கள் எல்லாம் பயனற்றவையாகிவிடும். மொர்தெகாய்க்கு நீதான் இனிமேல் வணக்கம் செலுத்த வேண்டும். அவன் உனக்கு வணக்கம் செலுத்தப் போவதே இல்லை. நண்பர்கள் ஆமானை உசுப்பேற்றினார்கள். ஆமானின் மனைவியும் தன் பங்கிற்கு ஆமானை வெறுப்பேற்றினாள். இனிமேல் உம்முடைய கை ஓங்கப் போவதில்லை. மொர்தெகாய் மன்னனிடம் நல்ல மதிப்பை பெற்றுவிட்டான். இனிமேல் உன்னால் அவனை தீண்டக்கூட முடியாது. நண்பர்களின் பேச்சும் மனைவியின் பேச்சும் கேட்டு கேட்டு ஆமான் மனம் நொந்து போயிருந்த வேளையின் அரச பணியாளர்கள் அவரிடம் வந்தனர். அரசியின் விருந்துக்கு ஏற்பாடாகிவிட்டது. உடனே வந்து கலந்து கொள்ளுமாறு அரசர் ஆணையிட்டிருக்கிறார். ஆமான் கவலைகள் எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு விருந்தினருக்குரிய ஆடை அணிந்து அரசியின் விருந்தில் கலந்து கொள்ளச் சென்றான். விருந்து தடபுடலாய் நடந்தது. மன்னனும் ஆமானும் நன்றாக உண்டு குடித்து மகிழ்ந்திருந்தார்கள். விருந்தின் இரண்டாவது நாள் மன்னன் அரசியிடம் மீண்டும் கேட்ட, அரசியே, உன்னுடைய விண்ணப்பத்தை நீ இன்னும் சொல்லவே இல்லை. நீ கேட்பதையெல்லாம் தருவேன், தயங்காமல் கேள் மன்னன் சொன்னான். அரசே, எனக்கு எதுவும் தர வேண்டாம், இருப்பதை பறித்து கொள்ளாமல் இருந்தாலே போதும் எஸ்தர் சொன்னார். உன்னிடமிருந்து பறிப்பதா? என்ன முட்டாள்தனமாக உளறுகிறாய்? நீ அரசி, என் பிரியத்துக்குரியவள், நினைவு கொள் என்றான் மன்னன். அரசிதான், ஆனால் என்னையும் கொல்ல அல்லவா நீங்கள் உத்தரவிட்டிருக்கிறீர்கள்? எஸ்தர் விஷயத்துக்கு வந்தாள். என்ன, உன்னை கொல்ல உத்தரவிட்டிருக்கிறதா?
என்ன சொல்லுகிறாய்? மன்னன் கோபப்பட்டான். ஆமாம், விழித்தான். அவனுக்கு எஸ்தர் யூதப்பெண் என்பது தெரியாது. ஆமரசே, என்னையும் என்னுடைய குலத்தினர் அனைவரையும் கொல்ல வேண்டும் என்று உம்முடைய முத்திரையிட்ட அரசாணை ஒன்று நகரெங்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறதே, எஸ்தர் சொன்னாள். யார் அந்த ஆணையை இட்டது? என்னுடைய மனம் கவர்ந்த உன்னை எவன் தொட முடியும்? எவன் அந்த அயோக்கியன்? சொல். மன்னனின் கோபம் அதிகரித்தது. அரசே, மன்னிக்க வேண்டும். என்னையும் என் இனமான யூதர்கள் அனைவரையும் கொல்ல வேண்டும் என்று ஆணை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எஸ்தர் சொன்னாள். நீ எந்த குலமானாலும் எனக்கு கவலை இல்லை. நீ என் மனைவி. உன்னை கொல்லச் சொன்னவன் எவனென்று சொல். மன்னன் கோபம் தணியாமல் கத்தினான். இதோ இந்த ஆமான் தான் அந்த ஆணையை இட்டவன். நான் உங்கள் மனைவி என்று தெரிந்தும், நான் ஒரு யூத பெண் என்பதை அறிந்திருந்தும் ஆமான் என்னை கொல்ல உம்முடைய கணையாளியை உபயோகித்து கட்டளையிட்டிருக்கிறான், எஸ்தர் சொன்னாள். ஆமான் திடுக்கிட்டான். அவனுடைய உடல் முழுவதும் வியர்வையால் நனைந்தது. தனக்கு மரணம் வரப்போகிறதோ என்று நடுநடுங்கினான். அரசர் எஸ்தரின் வார்த்தைகளை கேட்டு திடுக்கிட்டார். கோபத்திலிருந்து அறையை விட்டு வெளியேறினார். ஆமான் மரண பயத்தில் அரசியின் கால்கள் விழுந்து என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று கதறினான். எஸ்தர் அந்த சந்தர்ப்பத்திற்காகவே காத்திருந்தவள் போல அவனை மஞ்சத்தில் பிடித்து தள்ளி தன்னுடைய மேலாடையை அவிழ்த்தெறிந்துவிட்டு ஐயோ காப்பாற்றுங்கள் என்று அலறினாள். சத்தம் கேட்டு மன்னன் உள்ளே ஓடி வந்தான். மன்னா, இதோ உங்கள் ஆமான் என்னை பலாத்காரம் செய்ய முனைகிறான். நான் அவனுடைய ஆசைக்கிணங்க மறுத்ததால் தான் என்னை கொல்ல ஆணையிட்டிருக்கிறான் என்று எரியும் கோபத்தில் வார்த்தை ஊற்றினாள். என் எதிரிலேயே இவன் அரசியிடம் தகாத முறையில் நடக்கிறானே, அப்படியானால் நான் இல்லாதவள் என்னென்ன கொடுமைகள் செய்திருப்பான் என்று மன்னன் கடும் கோபம் கொண்டான். இவனுடைய முகத்தை துணியால் மூடுங்கள், மன்னன் ஆணையிட்டான். ஊழியர்கள் அவனுடைய முகத்தை துணியால் மூடினர். ஆமான் மூடப்பட்ட துணிக்குள் மரணத்தின் வாசனையை முகர்ந்தான். அது மட்டுமல்ல அரசே, நீர் மரியாதை செலுத்திய மொர்தெகாயை கொல்வதற்காக தூக்கு மரம் கூட தயாராக்கி வைத்திருக்கிறான் இந்த ஆமான். எஸ்தர் மன்னனின் கோபம் அணையாமல் பார்த்து கொண்டாள். அரசனின் கோபம் அதிகரித்தது. அதே தூக்கு மரத்தில் இந்த துரோகியை தூக்கிலிடுங்கள், மன்னன் ஆணையிட்டான். ஆமான் பேச்சு மூச்சற்றவனானான். மொர்தெகாய் தயாராக்கிய தூக்கு கயிறு ஆமானை இறுக்கியது. ஆமான் இறந்தான். மன்னன் கோபம் தணிந்தான். மொர்தெகாய் உனக்கு யார்? எஸ்தரை பார்த்து மன்னன் கேட்டான். அவர் என்னுடைய உறவினர். என்னை சிறுவயதிலிருந்தே அவர்தான் வளர்க்கிறார். மிகவும் நல்லவர், எஸ்தர் சொன்னாள். சரி, அப்படியானால் இனிமேல் ஆமான் இருந்த இடத்திற்கு மொர்தெகாய் வரட்டும் என்று ஆணையிட்ட மன்னன் தன்னுடைய முத்திரை மோதிரத்தையும் அவரிடம் கொடுத்தான். அரண்மனை வாசலில் வேலை செய்து கொண்டிருந்த மொர்தெகாய் மன்னனுக்கு அடுத்த இடத்தில் அமர்த்தப்பட்டார். அனைவரும் அவருக்கு மரியாதை செலுத்தினர். அரசே, இன்னொரு வேண்டுகோள், எஸ்தர் கேட்டாள். என்ன? கேள். யூத மக்களை கொல்ல வேண்டும் என்று ஆமானிட்ட ஆணையை நீர் ரத்து செய்ய வேண்டும். யூத இனம் அழியாமல் நீர்தான் காக்க வேண்டும். எஸ்தர் மன்னனின் பாதம் பணிந்தாள். அரசியே, இட்ட ஆணை இட்டதுதான், அதை திரும்ப பெற இயலாது. வேண்டுமானால் ஒன்று செய்யுங்கள்.
இப்போது மொர்தெகாயிடம் அரச முத்திரை இருக்கிறதே, விவேகமாய் நீங்கள் ஏதேனும் புதிய ஆணையை என் பெயரால் அனுப்பி யூதர்களை காத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன ஆணையிட்டாலும் எனக்கு சம்மதமே, மன்னன் சொன்னான். மொர்தெகாய் ஒரு புத்திசாலித்தனமான ஆணையை தயாராக்கினான். யூதர்களின் சாவுக்கு குறிக்கப்பட்ட நாளை யூதர்களின் வாழ்வுக்கான நாளாக்கும் விதமாக அது இருந்தது. 12ஆம் மாதத்தின் 13ஆம் நாள் யூதர்கள் தங்கள் எதிரிகளை அழிக்கலாம், அவர்களின் பொருட்களையும் கவர்ந்து கொள்ளலாம் என்பதே அந்த ஆணை. அந்த ஆணை யூதர்களை உற்சாகப்படுத்தியது. யூத குலத்தினர் அனைவரும் ஆயுதங்களோடு அந்த நாளுக்காக காத்திருந்தனர். அந்த நாளும் வந்தது. யூதர்கள் குழுக்கள் குழுக்களாகச் சென்று தங்களுக்கு எதிரிகளாயிருந்த அனைவரையும் தங்களை அடிமையாய் வைத்திருந்தவர்களையும் கொன்று குவித்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள் அன்று கொல்லப்பட்டனர். மன்னன் இந்த செய்திகளை எல்லாம் கேள்விப்பட்டான். அவன் அரசியை அழைத்து, இப்போது மகிழ்ச்சிதானே, உன் இனம் காப்பாற்றப்பட்டது. இனி ஏதேனும் வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். அரசே, உங்கள் தயவுக்கு தலை வணங்குகிறேன். என்னிடம் தகாத முறையில் நடந்த ஆமானுக்கு 10 மகன்கள் இருக்கிறார்கள். அவர்கள் 10 பேரையும் தூக்கில் போடுங்கள். இது ஒன்றே என் விண்ணப்பம் என்றான். மன்னன் சம்மதித்தான். ஆமானின் மகன்கள் அனைவரும் தூக்கிலிடப்பட்டனர். யூதர்களின் சாவுக்கு குறிக்கப்பட்ட அந்த கரிய நாள் யூதர்களின் வாழ்வுக்கு படிக்கட்டு அமைத்த அரிய நாளாக மாறியது. இந்த செய்தியை அரசு குறிப்பேடு ஆச்சரியத்தோடு எழுதி கொண்டது.